அப்போ குதம் அப்படிங்கிறது வந்து பட்டக்ஸ். அப்போ அந்த குதத்தை வந்து நீங்கள் எப்பவுமே ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுக்காகத்தான் இங்கே வாசப்படி வச்சிங்கனாவோ இங்கே வாசப்படி வச்சிங்கனாவோ அவமானங்கள் கண்டிப்பாக ஏற்படும். என் நிலம் வந்து இப்படி வந்து இப்படி வந்து வரக்கூடாது. இல்லை சப்போஸ் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரக்கூடாது. இப்போ வந்தாலும் இதுவும் குத்து தானுங்க. இல்லை இங்கே தெரு குத்து அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அகால மரணங்கள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் அவமானங்களும் நம்மளுக்கு. அதே சமயத்தில் இங்கே ஏதாவது கிணறு இருந்தது, இந்த பக்கம் கிணறு இருந்தது அப்படின்னோம்னா இவங்களுக்கு ஆண்களுக்கு. vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து என்ன பார்க்குறோம்னா நைருதி கன்னி. அப்போ நம்ம thenmerku moolai, kanni moolai, நைருதி மூலை, thenmerku moolai, இது எல்லாமே ஒன்று தாங்க. அப்போ இது வந்து குபேர பகவான் வந்து நம்ம வடக்கு பக்கம் இருந்து தென்மேற்கு பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து குபேர மூலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் குபேர மூலைங்கிறது இல்லைங்க, இது வந்து தென்மேற்கு தான் நம்மளுக்கு சரிங்க. அப்போது இந்த நம்மளுக்கு வந்து மூளை தான் நம்மளுக்கு வந்து தென்மேற்கு. இந்த தென்மேற்கில் எங்கேயுமே நம்ம வாசப்படியே இருக்கக்கூடாதுங்க. வாசப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. மறைவான இடம்தான். ஏன்னா எப்போவுமே இங்கே வந்து நம்மளுக்கு வந்து தலையை வச்சு, எதோ வாஸ்து பகவான் தலையை வச்சு இங்கே குதத்தை வச்சிட்டு இருப்பாருங்க. குதத்தை வச்சிட்டு இருக்கும்போது அப்போ குதங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து மறைபொருளான இடங்க, சரிங்களா? அப்போ இது மறைபொருளான இடங்கும் போது நம்ம வந்து எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கணுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இங்கே நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஓப்பன் கொடுத்துட்டிங்கன்னா இவரோட நம்மளுக்கு வந்து மறைபொருளான இடத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிற மாதிரி நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்போ குதம் அப்படிங்கிறது வந்து பட்டக்ஸ். அப்போ அந்த குதத்தை வந்து நீங்கள் எப்போவுமே ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுக்காகத்தான் இங்கே வாசப்படி வச்சிங்கனாவோ இங்கே வாசப்படி வச்சிங்கனாவோ அவமானங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் நம்மளுக்கு யார் யாருக்கு அவமானம்னா, ஃபஸ்ட்டு அவமானம் வந்து நம்மளுக்கு வந்து ஆண்களுக்கு தான் நம்மளுக்கு அவமானம் ஏற்படும். அடிக்கடி சண்டை, ஏதாவது பிரச்சனை கிடக்கும். அல்லது இந்த மூலையில் நம்ம வாசப்படி இருந்ததுன்னா நம்ம வந்து வேலைக்கே போக மாட்டார். வேலைக்கு போகாமல் ஆண் வந்து நம்ம வீட்டிலேயே தான் இருப்பாருங்க. இந்த மூலை வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து ஆண் சந்ததி வளரக்கூடிய இடம். அது மூத்த ஆண் சந்ததி நம்மளுக்கு வளரக்கூடிய இடம். நிலம் தத்துவம். நிலம்ங்கிறது இங்கே தான் நம்மளுக்கு வந்து பயிர் நம்ம வந்து விளைவிச்சோம்னா நம்மளுக்கு விளையும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம கட்டிலில் நம்மளுக்கு வந்து ஒரு உயிர் ஜனிக்கிற ஜனனம் ஆகிற இடம் இது. இப்போ இந்த இடத்த வந்து நம்ம எவ்வளோ மறைபொருளை வச்சுருக்கணும் அந்தளவுக்கு தான் வச்சுருக்கணும். சப்போஸ் இங்கே வந்து நாம் ரூம் கட்டிட்டோம் அப்படின்னோம்னாலும் ஜன்னலை இந்த ஓரம் தான் வைக்கணுங்க. இந்த ரூமில் நின்று பார்க்கும்போது இது நம்மளுக்கு தெற்கு உச்சம், இந்த ரூமில் நின்று பார்க்கும்போது இது மேற்கு உச்சம். அப்போ இது மாதிரி தான் நம்ம ஜன்னல் வைக்கணும். இப்போ நம்ம வாசப்படி வச்சோம்னா இங்கே தான் நம்ம உச்சத்தில் வைக்கணும். வடக்கு உச்சத்துலேயோ நம்மளுக்கு வந்து கிழக்கு உச்சத்துலேயோ தான் நம்மளுக்கு வந்து வாசப்படி வைக்கணும். இப்படி தான் வச்சோம்னா தான் நம்மளுக்கு சிறப்பு. எப்போவுமே இந்த ஜன்னலுக்கு நேராக இங்கே வாசப்படி இருக்கணும், அல்லது இந்த ஜன்னலுக்கு நேராக இங்கே வாசப்படி இருக்கணுங்க. இது வந்து டோர் இருக்கணுங்க. இது வந்து இதுதான் நம்மளுக்கு வந்து டோர். இந்த டோருக்கு நேராக தான் நம்மளுக்கு இருக்கணுங்க. அதே இந்த மூலையில் நம்ம என்னென்னா கண்டிப்பாக ஒரு 3 அடிக்கு 1.5 அடி ஒரு நம்ம 7 அடி உயரத்தில் பீரோ வைப்போம். அந்த பீரோவோ அல்லது நம்ம கபோர்டோ எது வேணாலும் அடிச்சுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதோடு நம்மளுக்கு வந்து ஏசி போடுறதுக்கு உண்டான விஷயங்களும் நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் மட்டும் ஸ்லாப் நம்ம போட்டுக்கிட்டு ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து விட்டுறணும், இடத்த விட்டுறணுங்க. பெட்டு போடுறது எப்போவுமே நம்மளுக்கு இந்த தெற்கு செவுத்து ஒட்டியும் மேற்கு செவுத்து ஒட்டியும் தான் பெட்டு போடணுங்க. அப்போ இங்கே கபோர்டு அடிக்கிறதும் சரியாக பார்த்து தான் நீங்கள் கபோர்டு அடிக்கணும். கபோர்டு அடிக்கும் போது நம்ம மாற்றி மாற்றி அடிச்சிட்டோம்னா நம்ம சரியாக வராது. அப்போ ஏசி போடுறதுக்கு நம்ம வந்து ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து ஸ்லாப் ஒரு பக்கம் தான் போட்டுக்கணும். மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் ஒரு பக்கம் மட்டும் ஸ்லாப் போட்டுக்கிட்டு மற்ற இடத்துலலாம் நம்ம விட்டுறணுங்க. சரிங்களா? இதில் வந்து இங்கே ஏதாவது தெருக்குத்து இல்லை இங்கே தெருக்குத்து அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அகால மரணங்கள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் அவமானங்களும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு நிலம் வந்து இப்படி வந்து இப்படி வந்து வரக்கூடாது. இல்லை சப்போஸ் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரக்கூடாது. இப்போ வந்தாலும் இதுவும் குத்து தானுங்க. சரிங்களா? ஒரு ரோடு தான் குத்தணுங்கிற கிடையாது. ஒரு நிலம் குத்துச்சுனாலும் அது குத்து தான். அப்போ இந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கட்டடத்தை நம்ம மாற்றி வச்சு கட்டணும். அப்போ எப்போவுமே கட்டடம் பிளான் பண்ணும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம கட்டடத்தை உடைக்க வேண்டியதாக போயிடும். நம்ம வேறு வழி இல்லாமல் நம்ம நீட்டினது பூரா கட் பண்ண வேண்டியதாக போயிடும். சரிங்களா? அதனால் எப்பவுமே இந்த ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருக்கணுங்க. இந்த 4 மூலை கரெக்டாக இருக்கணும். நீங்கள் வெளியில் இங்கே வந்து கொஞ்சம் நீட்டிகிட்டு வரலாம், அது நீங்கள் வந்து இங்கே நீட்டிகிட்டு வரலாம், இங்கே நீட்டிகிட்டு வரலாங்க, இங்கே நீட்டிகிட்டு வரலாம், அது தப்பு கிடையாது. இது நீட்டிகிட்டு வந்ததுன்னா இதுக்கு தகுந்த மாதிரி அந்த பக்கம் ஆப்போசிட்டில் நம்மளுக்கு வந்து அதிகமாக வச்சிடணும். சரிங்களா? அதனால் இந்த தென்மேற்கு மட்டும் நம்ம எப்பவுமே ஒரு குபேர பகவான் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய இடம், கன்னி மூலை நைருதி பார்க்கக்கூடிய இடம். சரிங்களா? இது எல்லாத்தையுமே நம்ம சரியாக வச்சுக்கணும். இதே சமயத்தில் இங்கே ஏதாவது கிணறு இருந்தது, இந்த பக்கம் கிணறு இருந்தது அப்படின்னோம்னா இவங்களுக்கு ஆண்களுக்கு நீண்ட வியாதி, பெரிய வியாதி இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே வியாதியே தீரவே தீராது. அப்போ இது மாதிரி இடத்தெல்லாம் நம்ம வீட்டை அமைக்கக்கூடாது. அப்போ நம்ம வந்து இந்த இடத்த நம்ம கொடுத்துடணும், அல்லது இந்த கிணத்தை மூடிடணும். வேற கிணறாக இருந்தாலும் நம்மளுக்கு பாதிப்புகள் கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த இதில் மட்டும் நம்ம ரொம்ப கவனமாக செயல்படணும். ஏன்னா இங்கே தான் நம்மளுக்கு வந்து கட்டடம் கட்டும்போது இந்த தென்மேற்கில் வச்சு தான் 90 டிகிரியில் மூலமட்டம் நம்ம கட்டுவோம். இங்கே மூலமட்டம் கட்டும்போது தான் இந்த வடக்கை சரி பண்ண முடியும். இங்கே மூலமட்டம் கட்டாமல் மற்றது எல்லாமே நம்ம வந்து சரி பண்ண முடியாது. மூலமட்டம் கட்டுறது கொத்துக்காரங்களுக்கு தெரியும். அதை கொத்தனார், மேஸ்திரி, இன்ஜினியர் எல்லாத்துக்குமே மூலமட்டம் இங்கே தான் கட்டுவாங்க, அவங்களுக்கு தெரியும். வீட்டுக்காரங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு தெரியும். ஏன்னா எங்கே பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியாது இல்லைங்க. அதனால் இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து 90 டிகிரியில் தான் நம்மளுக்கு வந்து இங்கே நம்ம மூலமட்டம் கட்டணுங்க. இங்கே பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து 10 டிகிரி திரும்பி இருக்குதா, 8 டிகிரி திரும்பி இருக்குதா, 5 டிகிரி திரும்பி இருக்குதான்னு இங்கே தான் பார்த்து சரி பண்ண முடியுங்க. டிகிரி வைஸாக நம்ம திரும்பி இருந்ததுன்னா கட்டடத்தை கட்டினாலும் அப்போ தீப்பெட்டி திருப்பி வச்ச மாதிரி ஒரு நம்ம வந்து ஒரு சதுரமான விஷயத்தை இப்படி திருப்பி வச்சிட்டோம்னா எப்படி இருக்குங்க? அது தப்பு. அப்போ நம்மளுக்கு வந்து டிகிரி வைஸாக பார்க்குற இடம் இதுதான். இந்த தென்மேற்கு மட்டும் சரி பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கட்டிட்டோம்னா இது எல்லாமே நம்மளுக்கு சரியாயிரும். சரிங்களா? இதில் ஏதாவது நம்மளுக்கு விஷயங்கள் இருந்தது அப்படின்னம்னா கால் பண்ணி கேட்குறதோட நம்ம மேப்பை அனுப்பிச்சுட்றதோட நீங்கள் வர சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக எந்த ஊருக்கு வேணாலும் வருவோங்க, வந்து நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.